ஆத்மலிங்க ஆத்மணக்கம். அடியேன் மணிகண சிவத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்களை மணி கோடி நமஸ்காரங்களும் சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்கிருப்பது பாத பூஜை. இந்த பாத பூஜை என்றால் என்ன? பாத பூஜை யாருக்கு செய்தால் நல்லது, யாருக்கு செய்தால் பாவம்? பாத பூஜை செய்வதாலே ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன? பாத பூஜை எவ்வாறு செய்வது, அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய புண்ணியங்களுடைய கணக்கையும் இந்த பதிவிலே பார்க்கலாம். முதல்ல அறியாமை போக்கி ஆண்டவனை அடைவதே நம்முடைய தலையாய கடமையாக வைத்துக்கொண்டு அறிவிலும் ஆன்மீகம் என்ற ஆராய்ச்சியிலே ஒரு சில விஷயங்களை முன்னோக்கி வைத்து கொண்டிருக்கிறோம். அதை பின்பற்றியவர்கள் இறைநிலை அடைந்துள்ளார்கள். அதை பரிசோதிக்க கூட முயற்சி பண்ணாமல் பக்தி என்ற பெயரிலே நித்தமும் படைகளை போட்டு அதை உண்டு உறங்கி உயர்வினை அடையாமல் பாடுபட்டு கொண்டிருக்கார்கள். அவருக்கு மத்தியிலே இறைவனை அடைவதற்கான சூட்சுமங்கள் என்ற வகையிலே அடியேன் பதிவுக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அனுபவபூர்வமானது. என்னுடைய குருநாதர்களுக்கும் என்னுடைய தாய் தந்தைகளுக்கும் என்னுடைய முன்னோர்களுக்கும் வருடாந்தோறும் நான் பாத பூஜை செய்து வாழ்க்கையில் நடந்து சென்ற நான் இன்று 4 பேரை கைப்பிடித்து நடந்து செல்லக்கூடிய நிலைக்கு ஆளாக்கி விட்ட இறைவனுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை பக்தியுடனும் முழு சிரத்தையுடனும் முக்தியை தேடியும் முழுமையான ஆன்மீக சிந்தனையோடும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். சிவாய நமக, நம சிவாய. இப்பொழுது பாத பூஜை யாருக்கு செய்ய வேண்டும், பாத பூஜை செய்வதாலே ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதையும் பார்க்கலாம். முதல்ல பாத பூஜை என்றால் பாதத்தை பாலால் கழுவது என்று சொல்வோம். அதாவது எத்தனையோ விலங்கினங்கள் இருந்தாலும் பசுமாட்டினுடைய பாலை பூஜைகளுக்கும் அபிஷேகங்களுக்கும் எந்த ஒரு சுப காரியங்கள் செய்யும் போதும் பயன்படுத்துவதற்கு காரணம் என்னவென்றால், அதாவது பால் பொங்கும்போது அது உள்ள தூசிகள்லாம் கீழே தள்ளிவிட்டு அந்த பாலானது மேலோங்கி வரும். அதிலே சிறு காற்று பட்டாலும் சரி, அது அனல் பட்டாலும் சரி, அல்லது நம்மளுடைய மூச்சு என்ற காற்று பட்டாலும் சரி, ஜலம் விட்டாலும் சரி, பஞ்சபூதங்களுக்கும் வழிவிட்டு செல்லும். அதுபோல பஞ்சபூதங்களுடைய சக்திகளை தன்னுள் அடக்கிக் கொள்ளக்கூடிய சக்தி வாய்ந்த பாலை வைத்து நம் பாத பூஜை செய்ய வேண்டும். அப்படி யாருக்கெல்லாம் செய்யலாம் என்றால் மாதா பிதா குரு தெய்வம் என்கக்கூடிய 4 நிலைகளுக்கு தான் அபிஷேகங்கள் செய்ய வேண்டும். மாதா என்பவள் 10 மாதம் நம்மை சுமந்து பெற்று நம்மிடம் பக்குவமாக வளர்க்கப்பட்டு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாக்குவாதங்கள், போராட்டங்கள், போட்டிகள் அனைத்தும் இருந்தாலும் கூட அந்த தாய் தந்தைக்கு பாத பூஜை காரியம் செய்யும்போது நம்முடைய கர்மவினை, அதாவது நம்ம ஒரு தாயிடமோ தந்தையிடமோ அல்லது குடும்ப வாழ்க்கையிலேயோ கஷ்டத்தையும் போராட்டத்தையும் சண்டையும் அனுபவிக்கிறோம் என்றால் அது நம்முடைய கர்மவினை. அந்த கர்மவினை யாரிடமிருந்து வந்தது? தாய் தந்தையிடமிருந்து வந்தது. அப்போ தாய் தந்தையிடமிருந்து எங்கிருந்து எடுக்கப்பட்டதோ மீண்டும் அங்கே கொடுக்கப்பட்டது என்று கீதாச்சாரத்தில் சொல்லப்பட்டதுக்கேற்ப நம்முடைய கர்மாக்களை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தைக்கு பாத பூஜை பண்ணாலே அது பெரிய மகத்துவம். அதுக்காக தான் அந்த காலத்தில் ஒரு கல்யாணமாகட்டும் அல்லது புனித யாத்திரைகள் சென்றாலும் அல்லது எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்தாலும் மாதா பிதா என்கக்கூடிய இரு நபர்களுக்கு பாத பூஜை செய்தார்கள். 300 நாள் சுமந்த பெற்ற தாய்க்கும் உங்களை நீங்கள் முட்டி போட்டு நடந்ததிலிருந்து உங்கள் வாழ்க்கை துணை வரும் வரை, நீங்கள் வாழும் வரை உங்களை மனதிலும் கையிலும் சுமந்து தன்னுடைய கையிருப்புகளை உங்களுடைய கையிருப்புகளாக மாற்றி காலத்துக்கும் வழிநடத்திய பிதாவையும் தாயையும் வணங்குவதிலே பெருமிதம் கொள்ள வேண்டும். இந்த பாத பூஜை செய்வதாலே என்ன பலன் என்று பார்த்தோமானால், அஸ்வமேத யோகம் எங்கக்கூடிய ராஜாக்கள் செய்யப்பட்ட யாகம். இதை வந்து பார்த்தோன்னா ஒரு ராஜாங்கத்தை ஆள வேண்டும் என்றால் நல்ல ஒரு வெள்ளை குதிரை, அதிர்ஷ்டமான குதிரையை எந்தெந்த சுற்றி நாடுகள் இருக்கிறதோ அந்த நாடுகளுக்கெல்லாம் அனுப்பி அந்த குதிரை எந்தெந்த நாடுகள்லாம் செல்லுகிறதோ அந்த நாட்டு அரசர்கள்லாம் வந்து அந்த மகா வேள்வியிலே கலந்து கொள்வார்கள். அப்படி கலந்து கொள்ளும்போது அந்த யாகத்தின் நிறைவிலே அந்த குதிரையை அந்த யாகத்திலிட்டு அந்த கரியை பொசித்து வரக்கூடிய ராஜாக்களுக்கு பரிமாறுவார்கள். அந்த ராஜாக்களும் சுகமான பேச்சுவார்த்தைக்கு வந்து தன்னை நாட்டை இந்த நாட்டு ராஜாவுக்கு பகிர்ந்து கொடுப்பார்கள் என்று சொல்வார்கள். அப்படி அஸ்வமேத யாகம் கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த பாத பூஜை. அந்த பாத பூஜையை நாம் தாய் தந்தைக்கு கொடுக்கும்போது தாய் தந்தனுடைய சுமூக பேச்சுவார்த்தை இருக்கும். இது அடியேன் அனுபவத்தில் என்னுடைய தாயார் 60 வயதிலே பாத பூஜை செய்திருக்கிறேன். அதே போல் வருடந்தோறும் சபரிமலை யாத்திரை செல்லும்போது நான் அந்த பாத பூஜை செய்ததாலே என்னுடைய கண்கூட பார்த்துள்ளேன். அதே போல் என்னுடைய தாயார் எனக்கு தெரிந்து 32 வருடங்கள் ஆகியும் தெய்வ சிந்தனையில் இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை இல்லாமல் குடும்ப யோசனைகள் இல்லாமல் இல்லறத்தை துறந்து ஆன்மீக நாட்டத்தை கொண்ட என் அன்னையார் அனைத்தும் துறந்திருந்தாலும், அங்காள பரமேஸ்வரி மறு உருவமாக இருந்தாலும் கூட, இந்த எந்த ஒரு விசேஷ காலத்திலையும் எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்யும் போதும் எந்த ஒரு பூஜை காரியங்கள் செய்வதற்கு முன்னாடியும் என்னுடைய தாயாருடைய தாயார் பாதத்தில் விழுந்து மண்டியிட்டு வணங்கிவிட்டு தான் அந்த காரியத்தை செய்தார்கள். அதனாலே ஏட்டு பாடங்களை படிக்காவிட்டாலும் தெய்வத்துடைய பாடம் சிறப்பாக அமைந்து இன்று 62 வருட ஆனாலும் என்னுடைய அன்னை எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல், நோய்கள் வந்தாலும் அதை நொச்சப்படுத்தி தூர தள்ளிவிட்டு இறைவனுடனே சரணாகதி என்பதற்கு ஆதாரமாக விளங்குகிறார். அதே போல் இதை உதாரணமாக நான் குறிப்பிடுகிறேன், மிகைப்படுத்துவதற்காக கிடையாது. அதே போல் மாதா பிதா குரு, இது சமீபத்தில் நான் பார்த்த தருணம். என் தாயாருடைய தாயார் சென்ற வருடம் மறைவடைந்தார். இந்த வருடம் சிவராத்திரியிலே ஈசனுக்கு இணையாக என் தாயாரை அந்த ஊர் மக்களை போற்றி வணங்குவார்கள். ஆனால் என் தாயாரானவள் தன்னுடைய தாயுடைய பாதத்தை நான் பற்றி வணங்க முடியவில்லை என்று கண்விட்டு கலங்கியதை நான் பார்க்கும்போது அப்பொழுதுதான் உணர்ந்தேன், தெய்வங்கள் என்றும் மனதில் இருப்பதுதான், தெய்வங்கள் சிலையில் இருப்பது கடையில் நாம் மனதார மதித்து யாரை வணங்குகிறோமோ அவர்களே நமக்கு தெய்வமாக மாறுகிறார்கள். அவர்களுடைய பாதத்தை வணங்கி பாத பூஜை செய்யும் போது நம்முடைய பாவங்கள் விலகும். ஒரு சிலை ரூபத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு 1000 லிட்டர் பாலை ஊற்றி கழுவதும், நம் மீது அன்பாக இருக்கக்கூடிய ஒரு ஜீவனுக்கு, நம் மீது பாசமாக இருக்கக்கூடிய ஒரு ஜீவனுக்கு, நமக்கு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய ஒரு குருவுக்கு பாத பூஜை செய்தால் நம் பாவங்கள் விலகி பக்தி துவம் பெருகி நம்முடைய பழிகளை அவர்கள் ஏற்று நமக்கு அருள் புரிவார் என்பதே சாத்தியமான உண்மை. யாருக்கு பாத பூஜை செய்யக்கூடாது என்று எண்ணுமானால், நமக்கு துரோகம் செய்பவர்களுக்கு, நமக்கு தீங்கு எண்ணுபவர்களுக்கு, நம்மை எதிர்த்து அவர்கள் வெல்ல வேண்டும் என்ற போட்டியும் போராமை படைத்தவர்களோட பாத பூஜை செய்தால் அது பங்கத்தை விளைவிக்கும். ஆனால் நமக்கு எந்த நிலையிலும் தீங்கு விளைக்காமல் நம்மை அனுசரித்து நமக்காக போதனைகள் சொல்லக்கூடிய குருமார்களுக்கு பாத பூஜை பண்ணுவதும் அந்த காலத்து விசேஷம். என்னுடைய அனுபவத்திலே எனக்கு ஜோதிடம் சொல்லிய தந்த குருநாதருக்கும் இறுதியிலே பாத பூஜை செய்துள்ளேன். எனக்கு வேதம் சொல்லி கொடுத்த குருநாதருக்கும் பால் ஊற்றி புஷ்பங்களால் அலங்கரித்து அவர்களுக்கு மலர் தூவி மலர் மாலை பூட்டி அபிஷேகம் செய்துள்ளேன். எனக்கு மாந்திரிக கலையை சொல்லிக் கொடுத்த ஏறக்குறைய 42 குருமார்களுக்கும் நான் பாத பூஜை செய்துள்ளேன். என்னுள் இறைவனாக இருக்கக்கூடிய பதஞ்சலியாவுடைய ரூபத்திற்கு வருடதோறும் அபிஷேகத்துடன் கூடிய பாத பூஜை நான் செய்து கொண்டிருக்கேன் என்பதில் பெரிதுமிதம் கொள்கிறேன். பாத பூஜை என்பது நம் பாவங்களை தீர்க்கக்கூடிய பூஜையை தவிர அது பக்தியை பெருக்குவதற்கான அடையாளம் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் உங்களுக்கு அதிகமான கர்ம வினைகள் இருக்கிறது, அதிகமான போராட்டங்கள் இருக்கிறது என்றால் உங்களுடைய குருநாதருக்கு பாலாலே அபிஷேகம் செய்து பாத பூஜை செய்யும் போது உங்கள் பாவங்கள் நீங்கி சுபிட்சங்கள் பெருகும் என்பது எந்த ஒரு குறையும் இல்லை. இந்த பாத பூஜை எந்நாளில் செய்ய வேண்டும் என்று பார்த்தோமானால் குருமார்களுக்கு செய்யும் போது அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி நாள்களிலும் சுப நாட்களிலும் வெள்ளிக்கிழமை போன்ற நாட்களிலும் நாம் ஒரு வேதத்தை பாடமாக கேட்கும் போதோ அல்லது ஒரு மந்திரத்தை பாடமாக உபதேசமாக பெறும்போதோ அல்லது ஏதேனும் வித்தியாசமான அறிவுரைகளை குருநாதரிடம் வாங்கும் போதோ அல்லது அவருடைய சுப நாட்கள் ஜெயந்தி எங்கக்கூடிய பிறந்த நாள் அவருடைய நட்சத்திர நாட்களிலே பாத பூஜை செய்யும் போது குருவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக பெருகும் என்பதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். சமீபத்தில் என்னுடைய சீடர் ஒருவர் எனக்கு பாத பூஜை ரட்சாந்தங்கம் செய்து எனக்கான வஸ்திர தானங்கள் தற்சமயம் ஒரு நான் சொல்வது 4 வருடத்துக்கு முன்னாடி அப்படி செய்தார். அந்த நாளிலிருந்து 13வது நாள் அவருக்கு ஒரு பதவி உயர்வு கிடைத்து எனக்கு அன்னதானத்துக்கு உதவிகளை அளித்ததை நான் கண்கூட பார்த்திருக்கேன். பாத பூஜை என்பது பாவங்களை ஒழித்து புண்ணியங்களை பெருக்கக்கூடிய விஷயம். இது இந்த நாளில் பதிவிட காரணம், வருகின்ற வைகாசி பௌர்ணமியானது வாழ்க்கையில் வளம் தரக்கூடிய பௌர்ணமி. அந்த நாட்களிலே உங்களுடைய மாதா பிதா குரு தெய்வங்களுக்கு பாத பூஜை செய்து வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலமும் பெருகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. பாத பூஜை என்றாலே ஒருவருடைய காலை தொட்டு நம் இழிவுபடுவதா என்பது நினைப்பது கூட உண்டு. காலை தொடும்போது நம் கர்மவினை தீரும் என்று சொல்வார்கள். அந்த காலத்திலே பரதன் தன்னுடைய அண்ணன் ராமனுடைய பாதகலனை தலையில் சுமந்து நாட்டை ஆண்டான் என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் ஒரு துர்குணம் உடைய அந்த பூனையுடைய பேச்சு கேட்டு கைகை ஆடிய ஆட்டம் அனைவருக்கும் தெரியும். கைகையின் மகனாக பிறந்தாலும் இந்த நாட்டை ஆளக்கூடிய சக்தி அந்த பாத பூஜையாலே வந்தது என்பதை நாம் உணர வேண்டும். அதே போல பெருமானுடைய பாத கமலத்தை சடாயு என்று வைத்து வழிபாடு செய்வார்கள். அந்த சடாவை நாம் சிரசில் வைக்கும் போது எப்படி நம் கர்மவினை தீர்கிறதோ அதுபோல குருவுடைய பாத பூஜையும் மாதா பிதா என்றக்கூடிய பாத பூஜையும் அல்லது நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வத்துடைய பாதத்தை பாலால் கழுவி அந்த தீர்த்தம் தலையில் படும்போது உங்களுடைய கர்ம வினைகள் நீங்கி சுபிட்சம் அருளும் என்பது எந்த ஒரு சந்தேகமில்லை. வாழ்க்கையில் வளம் பெற பாத பூஜை செய்வோம், வாழ்வை வாழ்வாங்கு வாழ்வோம் என்று சொல்லிக்கொண்டு இறைவனை வழிபாடு செய்கிறேன். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ நம சிவாய.
நம சிவய நம சிவய.